ஹலோ ஃபர்ஸ்ட், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இவ்வளோதாங்க விகா ஃபேன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோவில் பார்க்கலாம். வினோஷ் அப்படிங்கிறவர் நேற்று கௌதம் கேரக்டர் பண்ணியிருந்தார். எல்லாத்துக்கும் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, காரணம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து கீப்பர் ஹரிஷ் அப்படிங்கிறவர் காட்சிக்கண்ண வெளியில் நம்மளுடைய சூர்யாவுக்கு வந்து ஒரு பயங்கர ஃப்ரெண்டாக இந்த அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்ச டைம்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவார். அதே மாதிரி இவருமே காட்சிகளில் கொண்டு வரலாம்ல அப்படின்ட்டு நேற்று நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. நல்லா ஜாலியாகவும் இருந்துச்சு அவரோட வைப் அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு கமெண்ட், விகாவுக்கு பையன் பிறந்தா கௌதம்னு பேர் வைக்கணும் அப்படின்ட்டு நானே ஷாக் ஆகிட்டேன். இந்த அளவுக்கு ரசிச்சுட்டாங்களா கௌதமை டக்குன்னு அந்த ஒரே ஒரு வேர்ட்லங்க, அந்த வேர்டு தான் அவரை எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்க காரணமாக இருந்தது. ஸோ ரொம்ப க்யூட்டாக பண்ணியிருப்பார். ஆனால் உண்மையுமே சூப்பராக இருந்துச்சு கௌதமோட சீனு. இருந்தாலும் நேற்று ஃபுல்லாக ஒரு வைபோடவே இருந்தாங்க கௌதமோட ஃபீல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ நல்லா இருந்துச்சு. ஸோ இதில் என்ன காரணம் அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த லூசு பயலே அப்படிங்கிற ஒரு வேர்டை வந்து ரொம்ப அழகாக கௌதம் சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லை, பீதியை கலப்பாத லூசு பயலே, இப்படி பீதியை கலப்பாத, காவேரி வந்து கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, இவ்வளோதான் அப்படிங்க. ஆமாம்ல அப்படின்ட்டு அந்த இடத்துல சுவாமி அதாவது விஜயோட ரியாக்ஷன் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் சீனில் தான் வந்து எல்லாருமே ரொம்ப இது இம்ப்ரெஸ் ஆகிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவரோட அந்த காமெடி வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. சொல்லணும்னா இன்னைக்கு விக்காவோட ஃபேன் பேஜஸ்லாம் இருக்குல்ல, இவரோட ஐடியா இன்ஸ்டாகிராம் ஐடியா கண்டுபிடிச்சிட்டாங்க. தெய்வமே அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டு நன்றி சொல்வேன் அப்படின்னு வடிவேலோட ஃபோட்டோலாம் போட்டு நிறைய பேருங்க அவரோட ஐடியா கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எனக்குமே அவங்க எங்கள் ஐடியா போட்டிருக்காங்களா அப்படின்னு கேப்ஷனில் பார்த்தேன். ஸோ ஸ்வீட் ஃபேன் பேஜஸ் எல்லாமே. ஸோ இதுதான் உண்மையுமே அந்த லூசு பையில ஏன்டா பீதியை கிளப்புற, இது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ கௌதம் ஃப்யூச்சரில் சீன்ஸ்லாம் நிறையா வந்தால் சந்தோஷம் தான், இந்த மாதிரி ஒரு ஜாலியான ட்ராக்ல அவரோட சேட்டை பண்ணுற விஷயம்ட்டு. பட் இந்த ஆஃபீஸ் ரிலேட்டடான ட்ராக் இல்லாமல் பிஸ்னஸ் ரிலேட்டடான விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் கௌதமோட ஹெல்ப்பு விஜய்க்கு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் அவரோட சைடில் ஒருத்தருமே சப்போர்ட் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மாமா மாமி கொண்டு வராங்க வீட்டு ஹவுஸ் ஓனர் இதில். பட் இருந்தாலும் அவரோட சீன் எல்லாருமே நேற்று ரசிச்சிருக்காங்க. ஒரே நாளில் ஒரு சில விஷயங்கள் ரீச் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அந்த லூசு பையனை ஏன்டா பீதியை கிளப்புற அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருந்துருது. எனிவேஸ், இது வந்து விக்கா ஃபேன்ஸ்க்காக இந்த வீடியோ. உங்கள் எல்லாத்துக்கும் சந்தோஷம் தர ஒரு விஷயத்த சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அவரோட இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபேன் பேஜஸ் கண்டுபிடிச்ச ஒரு அழகான மொமெண்ட்டு தான் உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம் ரொம்ப க்யூட்டாக இருக்காருங்க. ஆனால் 2020க்கு மேலே போஸ்ட்டே போடலங்க. இன்றைக்கி நடந்த டேக்ல கமெண்டில் அவரை ரீச் பண்ணி அரே நமக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் வராங்களா அப்படின்ட்டு போஸ்ட் பண்ண ஆரம்பிப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப லுக்கிங் ஸோ க்யூட்ங்க. ஸ்டேடியம்.